ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி போட்ட விலாகில் நம்ம பார்த்துருப்போம், இந்த மாதிரி எலும்பு பிரச்சனைகள் உடலில் இருந்து நமக்கு இருந்தால் சிவபெருமான் கோயிலுக்கு போவாங்க ஒடிஷாலன்னு சொல்லி. இப்போ அங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இந்த மாதிரி இப்படி இருக்கிற காட்டுக்குள்ளேயே, அதாவது வழி ஃபுல்லாக காடு மாதிரி இருக்கும். ஆனால் இது பக்கத்தில் வந்து ஆறு கடல் ரெண்டுமே இருக்கிறதுனால இந்த மாதிரி இந்த இடம் ஃபுல்லாக வெறும் மண்ணாகவும் சீராகவும் இருக்கும். இந்த பக்கம் இருக்கிற வழியில் இப்படி போவாங்க. இந்த இடத்தோட பேர் ராம்சண்டி. ராம்சண்டி அப்படின்னா எதை வந்து சொல்கிறாங்கன்னா, பிரபு ஸ்ரீராம் வந்து சீதா மாதா அப்புறம் லக்ஷ்மணனோட பதினாலு வருஷம் வனவாசம் இருக்கும்போது இந்த பக்கமும் சுற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த இடம் தான் இந்த இடம். இதுலேயே வந்து ஹைவேலேயே கொஞ்சம் தூரம் போனோம்னா ராம்சண்டி வரும். அதாவது வள்ளிக்கப்பலேஸ்வரர் கோயிலேருந்து ராம்சண்டி கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. அங்கே போனோம்னா அங்கேயும் வந்து நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம்லாம் இருக்குது. அதுலேயும் வந்து நிறைய பேருக்கு வந்து எப்பப்பெல்லாம் போகணுன்னு நினைப்பாங்களோ டூரிஸ்ட் பிளேஸ் வந்து அந்த இடமும் வந்து ஒரு பிளேஸாக இருக்குது, ராம்சண்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, இந்த ராம்சண்டி அம்மன் கோயிலில் ஒரு அம்மன் படம் தமிழில் இருக்குது. அந்த படத்தோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு ஊரில் நிறைய நோயெல்லாம் இருக்கும். ஒரு பிரச்சனை, ஒரு சில பிரச்சனைனால உடம்பு பிரச்சனை இருக்கும், நோய் வந்து கஷ்டப்படுவாங்க. அப்போ வந்து அம்மன் வந்து வேப்பலையை அரைச்சிட்டு அதை ஒரு பாத்திரத்தில், மண் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அரைச்சி மிக்ஸ் பண்ணி இதை எல்லார் வீட்டு வாசல்லையும் எல்லார் வீட்லேயும் வந்து தெளிச்சிட்டு வா, காலையிலக்குள்ளே எல்லோரும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு சரி அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி வரும்போது அவங்க அம்மனுக்கு எதுவும் சாப்பிட கொடுக்கலையா, அதாவது மாறு வேஷத்தில் தானே வந்திருக்காங்க, இன்னும் சாப்பிட கொடுக்காம நம்ம வந்துட்டோமேன்னு சொல்லி திரும்பி வந்து பார்க்கும்போது அம்மன் உட்காந்துருப்பாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து நான் போய் சேர்த்து இறந்துட்டாக்கா இதுக்கப்புறம் சாமி வந்து இந்த ஊரை விட்டு போக மாட்டாங்க, இங்கேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இறந்து போயிடும். இந்த ஸ்டோரியை நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. அம்மன் படம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த மாதிரி தான் இந்த கோயிலுக்கு ஒரு ஸ்டோரி. உள்ளே வரும்போது இந்த மாதிரி மணலாக இருக்கும். பக்கத்தில் வந்து ஆறு கடல் ரெண்டுமே இருக்குது. அது என்னன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல ராம்சண்டி அம்மன் கோயிலிருந்து உள்ளுக்குள்ளே போனோம்னா ஃபஸ்ட்டு கொனார்க் வந்து இங்கேருந்து பக்கத்தில் இருக்குது. கொனார்க்கில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான பிளேஸு, இங்கே பூரி, கொனார்க் இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸு. அதில் வந்து கொ கொனார்க்குன்னு சொல்லுவாங்க. கொனார்க்கு கோயில் வந்து பாதி இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆட்கள் வந்து வந்து இந்த கோயிலை இடிக்க வரும்போது சாமி வந்து நீங்கள் கோயில் இடிக்கணும் அவ்வளோதானே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் போய் தண்ணி வந்து குளிச்சுட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலை வந்து இடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிருப்பாங்க சத்தியம் வாங்கிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வ வரவே இல்லை. அதனால் வந்து அங்கேயே சிலையாக இருந்து சாமியாக இருந்துட்டாங்க. திரும்பி வராதனால இந்த கோயிலையும் இடிக்காமல் விட்டாங்களாம். இதுதான் இந்த கோயிலோட ஸ்டோரின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த இடம் தான் பார்க்குறதுக்கு. கோயில் உள்ளே வந்து நம்ம சாமி கும்பிட்டுட பின்னாடி வந்து இந்த மாதிரி இருக்கும். இதில் இந்த கோயிலேருந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது ரெண்டும் என்னன்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும். நான் ஏற்கனவே போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன், கோயிலில் வந்து நம்ம சாமி கும்பிட்றதுக்கு போனாலும் ஒரு சில ஆட்கள் வந்து ரொம்ப வந்து ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்கன்னு சொல்லி. அதே போல் தாங்க இந்த கோயிலில் நடந்தது. என்னன்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாப்பாடு விஷயத்தில் தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நிறைய கோயிலை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ரீசெண்டாக வந்து திருப்பதி போயிருந்தப்ப அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. அதே போல் தான் இங்கேயும் நான் என்னென்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதோட கூடவே இங்கே ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பொருளும் இருக்குது. அது என்னென்னு சொல்லியும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.